எந்த வார்த்தையை சொல்லி முதலமைச்சரை பேச அழைப்பது அப்படின்னு நான் சிந்திச்சு பார்த்தேன் சொல்லியா மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி அழைக்கலாம் நல்லா இருக்கு நல்லா இருக்கியா நல்லா இருக்கு நல்லாதானே இருக்கியா ஆனால் அதை விடவும் அவர் விரும்பக்கூடிய நம்முடைய முதலமைச்சர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர் என்று சொல்லி அழைக்கலாம் அதை விடவும் அவர் விரும்பும் ஒரு வார்த்தை உண்டு நல்லாட்சி நாயகன் திராவிட மாடலின் நாயகன் இரண்டே ஆண்டுகளில் எண்ணற்ற சாதனைகளை செய்தவர் என்று என்ன சொல்லி அழைத்தாலும் அவை அனைத்தையும் விட முதலமைச்சரை ஓரளவிற்கு அறிந்தவனாக சொல்கிறேன் அவர் விரும்பக்கூடிய ஒரு வார்த்தை உண்டு அவர் நிச்சயம் இந்த வார்த்தையில் உடன்படுவார் என்ற நம்பிக்கையோடு அந்த வார்த்தையை சொல்லி அழைக்கிறேன் என்னையா ஓவரா பேசுறானே தவிர பாம்ப வழிய விட காலையில இருந்து தான் சொல்லிட்டு இருக்க பாம்ப வெளியிடையா பாப்போம் எழுச்சி தமிழர் முனைவர் திருமாவின் அன்பிற்குரிய அண்ணன் முத்துவேல் பெறப்பட்ட தொகை ரூபாய் கேட்ட பையசா இந்த பால்சாமி உதயநிதி ஸ்டாலின் மேல என்ன கோபம் உங்களுக்கு மாலா நீ ஒண்ணும் கவலைப்படாதமா அந்த பயல ஆட்டோட வச்சு அமுக்குற அத்தே கண்ணுல பட்டுதான் என்ன ஆயிருப்பேன் தார ஆயிருப்போமே அபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அத ஊருக்கு வெளிய வச்சு பண்ணுங்க கூட்டத்துல வச்சு பண்ணிராங்க நீங்க என்ன சொன்னீங்க சமூக நீதிகான கட்சின்னு சொன்னீங்க சமூக நீதிக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தனால சமூக நீதிக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கு தெரியாத மாதிரி கேப்பிய பத்து மாசத்துக்கு முன்னாடி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நான் வரவே மாட்டேன் இவ்வளவு சீனியர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படி டபக்கு வந்து உட்காந்துக்கிட்டா மற்ற சமயத்துல வெக்கமான சூடு சொன்ன பத்திலாம் நீங்க கேக்குறீங்களே நீங்க போன வருஷம் பேசுறது இந்த வருஷம் மீறுறீங்களா அதை நாங்க பதிலுக்கு கேட்க முடியாதா வெக்கமா இல்ல வெக்கப்பட்ட வாழ முடியுமா

வயசு சக்கர ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு சினிமா துறையில் சக்கர வசதிகளையும் பயன்படுத்தி முதலமைச்சரானவர் தான் கருணாநிதி தேடி போயிருக்காங்க மரியாதை மரியாதை இப்ப என்ன சொல்றாங்க ஒன்றை வருஷம் தான் ஆச்சு பரவாயில்ல இருந்தாலும் அவர் பேரன் இல்லையா அந்த குடும்பம் இல்லையா அப்படின்னு சொன்னா அவன் வாரம் இறங்கிட்டே வந்தா இதாண்டா திமுக இதான் திமுக மறுக்கிறாங்க திராவிட மாடல் என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில் அவனை சொல்லி நிறுத்துங்களா ஒரு யங் பிளட் ஒரு டிரெவிடியன் ஐடியாலஜியோட இருக்காரு எங்கேயுமே கொள்கை மாறாம இருக்காரு அவர் எங்க சார் டிரெவிடியன் ஐடியாலஜியோட இருக்காரு காலங்கத்தால எந்த பிள்ளையார் சிலை எடுத்துட்டு போனவர் தானே சார் அவரு விநாயகர் சதுர்த்திக்காக தனது தாய் வாங்கி வந்த பிள்ளையார் சிலையை பார்த்து தனது மகளின் விருப்பப்படி புகைப்படம் எடுத்து அதை ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டதாக தெரிவித்துள்ளார் வெளியில தெரிஞ்சுச்சு ஒருத்த வீடு போய் சேர மாட்டேங்க என்னத்தை பாக்குறேன் ஏண்டா ஸ்கூல் பேண்ட போட்டு வந்துட்டு என்ன மிரட்டியா என்ன மிரட்டியா ரவீடின் ஐடியாலஜின்றது இறை மறுப்பு மட்டும் இல்ல சார் ரவீடின் ஐடியாலஜின்றது கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் அது வந்து அவருக்கே தெரியாதுன்னு அவரே ஒத்துக்கிட்டாரு இப்போதான் நான் சின்ன சின்ன புக்காக படிக்கிறேன்னு அவரே சொல்லியிருக்காரு அவர் அவர் மறுக்கலை அவர் உண்மையை தான் பேசுகிறாரு பதில் தெரியாதவன் கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான் எனக்கு கேள்வியே தெரியாதே நான் யாரு பேரும் டுபாக்கூரு நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு அவன் நம்பர் டூ டுபாக்கு நான் நம்பர் ஒன்னா இல்ல அதுக்காகவே வாய்ப்பு மறுக்க முடியுமா ஸ்டாலின் மகனா இருக்கிறதுனாலே உதயநிதிக்கு வாய்ப்புகளை மறக்க முடியுமா ஸ்டாலின் மகனாக இருப்பதனால் இதுவே நவீன தீண்டாமணி திராவிட முன்னேற்ற கழகத்தின் எப்படி வேணா ட்விஸ்ட் பண்ணிக்கலாம் அதனால் வந்து அவருக்கு ரெண்டு கொம்பு முளைச்சிருச்சா எக்ஸ்ட்ராடினரி எபிலிட்டி ஏதாவது இருக்கா ஏதாவது டிஸ்ப்ளே பண்ணியிருக்காரு நத்திங் இஸ் டிஸ்பிளே எதுலுமே அவர் வந்து எக்ஸ்ட்ராடினரி கிடையாது நம்ம மூஞ்சி டிவியில் வரும் பேப்பரில் வரும் தமிழ்நாடு பூரா நம்ம தெரியும் நம்ம பேர் சரித்திரத்தில் எழுதுவாங்கன்னு சொன்னியே இதுதானா இப்போ லெகான் கோழிக்கும் காட்டுக்கோழிக்கும் நீங்கள் சண்டை வச்சிங்கன்னா எது சரி ஜெயிக்கும் லெகான் கோழி ஜெயிக்காது காட்டுக்கோழி தான் ஜெயிக்கும் நீ சின்ன வயசுல இருந்து ஃபீட் பண்ணி ஃபீட் பண்ணி லேப்ல வளர்த்து போனாலும் கொடுக்குறீங்க இது நல்லா ஓடுங்க இதை நல்லா ஜெயிக்குங்க இதுதான பிரச்சனையே இது நல்லா ஓடாதே இப்ப நீங்க கேம் பாக்குறீங்க சார் டபிள்யூ டபுள்யூ பாக்கறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செட் பண்ண கேம்னா உங்களுக்கு பிடிக்காது ரியல் கேம் தான் நீங்க ஒத்துப்பீங்க தமிழ்நீதிய கொண்டு வரது ஒரு வீச்சர் செட்டிங் அது பிஜேபிக்கு தெரிஞ்சிருக்கேன் ஏன் பக்கத்துல ஒருத்தன் தீஞ்சு போய் உட்கார்ந்து வராடாச்சே அப்படி ரவுண்டு பண்ணி பார்த்தேன்னு வச்சுக்க போகி குளத்துல சைக்கிள் டயர் மாதிரி ஏறுபாடா இல்லை சே பக்கத்துல நிக்கும் போது மக்கள் எத்துக்கிட்டாங்க அமைச்சரா ஆக்கறதுக்கு சட்டப்படி சிஎம் டே கே பாக்குல வெற்றி அடைந்ததே வந்து அதுவே ஒரு செட்டிங் தான் அங்க குஷ்பு நின்று இருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அங்க முஸ்லீம் ஓட் குஷ்புக்கு தான் வந்திருக்கும் அங்க ஏன் அவங்க தான் ஒரிஜினல் கண்டஸ்டன்ட் அவங்க எப்படி திடீர்னு தௌசண்ட் லைட்ஸ் போனாங்க ஐ டோன்ட் அண்டர்ஸ்டாண்ட் அவங்களோட விருப்பம் மேம் அதே உதயநிதிக்காக பண்ண மாதிரி சொல்றீங்க உங்களுக்கு தெரியுமா எனக்கு தெரியாது முதல்ல சந்தேகப்பட்டேன் இப்ப முடிவே பண்ணிட்டேன் மிக பெரிய அதிருப்தி இருக்க சம்பவத்துல சொல்றீங்களா நிறைய பேருக்கு அது பிடிக்கல நிறைய பேர் வந்து இதெல்லாம் ரொம்ப பேசிசம் இது நல்லது இல்ல இது வந்து திமுகவோட அழிவுக்கு முதல் படி அப்படின்னா சொல்றாங்க வேண்டாம் கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத இது நிலைக்காது கீழே விழுந்தேன்னா பல்லு பகிடலாம் நீங்க என்ன சொல்றீங்க சமூக நீதி டிரெவிடியன் மாடல்னு சொல்றீங்க டிரெவிடியன் மாடல் என்னது டிரெவிடியன் மாடல்னா அவங்க சொல்றது எல்லாருக்கும் எல்லாம் இப்ப உதயநிதி எல்லாம் எங்க கிடைச்சது பிறப்பின் அடிப்படையில தானே நீங்க குடுத்துருக்கீங்க இது பிராமணியம் இல்லையா வெச்சாம்பாரு ஆப்பு எனக்கு அப்ப திராவிடனிசம் திராவிடனிசம் இவ்வளவு நீங்க சொன்னதெல்லாம் பிராமணிசத்தோட இன்னொரு வருஷன் அதுக்கு வேற போயிட்டு அடிச்சு எங்களுக்கு திரும்ப கொடுக்குறீங்களா

எனக்கு <laughs> <laughs>

இருந்தால் சேனலை சப்சேட் செய்யவும் ஏதாவது குறைகள் இருண்டால் கமெண்டல் போடவும் அப்புறம் பரக்காமலை போட்டு இந்த பரகாமா மேட ஹம் சின்ன கைஸ் இஸ் ரெடி டர் வீடியோ குளுசு இருக்குன்னு நினைக்கிறேன் புளிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க செக்ஷன்ல ஒரு ஹார்ட் அண்ட் அல்லது ஒரு ஸ்மைல் பெருக்கி விடுங்க பார்ப்போம் இப்ப எனக்கா நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க சரி பாசக்கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம் போதும் போடா